சனி அஸ்தமனம் மற்றும் உதயம். எந்த கிரகமும் சூரியனுக்கு அருகாமையில் செல்லும் பொழுது தனது பலத்தை இழந்துவிடும். இதற்கு அஸ்தங்கம், அஸ்தமனம் என்று பெயர். சனிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளி 15 டிகிரியில் இருக்கும் பொழுது சனி அஸ்தங்கம் அடைகிறார். அதாவது சனி சூரியனால் பாதிக்கப்பட்டு பலமிழந்து விடுகிறார். ஒருவருடைய வேலை, தொழில் இதற்கெல்லாம் காரணமானவர் சனி. அவர் பலம் இழக்கும்போது அந்த சாதகமான பலனை பெற முடியாத நிலை அவருக்கு இருக்கும். ஒவ்வொரு கிரகமும் காரக பலன் மற்றும் ஆதிபத்திய பலன் என இரண்டு வகை பலன்களை தருபவை. காரக பலன்கள் எல்லா ராசிக்கும் பொதுவானவையாக இருக்கும். ஆனால் ஆதிபத்திய பலன் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் வேறுபடும். சனி மார்ச் 18 அஸ்தங்கமான சனி மார்ச் 18ஆம் தேதி அதிலிருந்து விடுபட்டு உதயமாகிறார். இப்பொழுது சனி முழு பலம் பெறுகிறார். ஒவ்வொரு ராசிக்கும் அவர் தரும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் பலனை பார்ப்போம். மேஷ ராசி. முதல்ல மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி அஸ்தங்கமாகி இப்போ உதயமாகிறதுனால எப்படிப்பட்ட பலனெல்லாம் தரப்போகிறாருன்றதை நாம் பார்ப்போம். மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி 10 மற்றும் 11ஆம் வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். 10ஆம் வீடான மகரத்தில் சனி ஆட்சி பெற்று இருக்கிறார். 11ஆம் வீடான கும்பத்தில் சனி ஆட்சி மற்றும் மூல திரிகோணத்தில் இருக்கிறார். 11ஆம் வீட்டில் சனி அதிக வலிமையுடன் தற்போது இருந்தாலும் அவர் சூரியனால் அஸ்தங்கம் பெற்று இருக்கிறார். அதாவது சூரியனுக்கு 15 டிகிரிக்குள் சனி இருப்பதால் சனியின் ஆற்றல்கள் நமக்கு கிடைக்காமல் இருக்கிறது. இந்த மார்ச் மாதம் 18ஆம் தேதி சனிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளி 15 டிகிரிக்கு மேல் செல்வதால் சனியின் அஷ்டங்க தோஷம் நீங்குகிறது. சனி இப்பொழுது உதயமாகிறார். சனி கிரகத்தின் முழு ஆற்றல்களும் மேஷராசிக்கு இப்பொழுது கிடைக்கும். 10ஆம் வீடு என்பது தொழில் மற்றும் ஜீவனம் ஆகியவற்றை குறிக்கும் வீடு. 11ஆம் வீடு என்பது மூத்த சகோதரம், லாபம், சங்கம், சபைகளில் கௌரவிக்கப்படுதல், அதிக மகிழ்ச்சியடைதல் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய வீடு. தற்போது மிகுந்த பலத்துடன், அதாவது மார்ச் 18க்கு பிறகு முழு ஆற்றலையும் இந்த சனி நமக்கு தரப்போகிறார். தொழிலில் முடக்கம் இதுவரை ஏற்பட்டவர்களுக்கு தடை தாமதங்கள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றத்தை இந்த சனி தருவார்.
அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு வேலைப்பளு குறையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வேலையில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வும் கிடைக்கும். கடந்த 1.5 மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உங்களுக்கு வரவேண்டிய பணம் இப்பொழுது வந்து சேரும். உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கும்பராசியில் குரு அமையப்பெற்று இருந்திருந்தால் இப்பொழுது கும்பத்தில் சனி அதிக பலத்துடன் இருப்பதால் குரு சனி சேர்க்கை ஏற்பட்டு தொழிலில் நீங்கள் கொடி கட்டி பறப்பீர்கள். வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறீர்கள். பணத்தட்டு என்பது சற்றும் இருக்காது. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீங்கள் கொண்டாடுவீர்கள்.